இந்த பெருக்கமெல்லாம் எங்கிருந்து வந்துச்சு தெரியுமா? ஒரு தனி மனிதனுக்குள்ள வந்த சமாதானம். எங்க சபைக்குள்ள நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எப்படியாவது மெட்ராஸ் பக்கம் போற பக்கம் வேணா ஒரு நாள் வந்து பாருங்க. அங்க இருக்கிற ஆளுங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா, முன்னாள் மொடா குடியனுங்க. குடியனுங்க இல்ல, மொடா குடியன். குடிச்சு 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 அவனுக்கு தாகம் தீராதனால காய்ச்சி குடிச்சான். கள்ளு வாங்கி வாங்கி குடிக்க முடியாதனால ராத்திரியே பனைமரத்துல ஏறி பைப் வச்சு குடிச்சான். அவன்லாம் ரட்சிக்கப்பட்டு ஊழியக்காரர்களா மாறி மேடைக்கு வந்தான். கர்த்தர் சமாதானம் கொடுத்தாரியா, சபை பெருகிச்சு. உண்மையான எழுப்புதல் என்னன்னா, டாஸ்மார்க் சீக்கிரம் மூடணும், சினிமா கோட்டைகள் மூடணும், சார்மினார் சிகரெட் கம்பெனி எல்லாம் மூடணும். இதுதாங்க எழுப்புதல், இதுதான் எழுப்புதல். நீங்கள் ஜெபிச்சு பாருங்க, எல்லா டார்மாஸ் குடிகாரனும் இங்க வந்து நிற்பான். கர்த்தர் என்ன ரட்சித்தார், கர்த்தர் எனக்கு சமாதானம் அருளினார். நான் சொல்லுவேன், நீங்கள் இந்த அளவில் ஆண்டவர் சொன்னாரு, நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் 1000 மடங்கு என்ன செய்வீர்கள்? பெருகுவீர்கள். நான் எப்போதுமே பிரதிஷ்டை பண்ண போனா, வீடு பிரதிஷ்டை பண்ண போனா, நான் முதல்ல வீட்டை பார்க்க மாட்டேன். பக்கத்துல எவ்வளவு காலி மரம் இருக்குன்னு பார்ப்பேன். ஏன்னா எவ்வளவு பெருகணும்? 1000 மடங்கு. இப்பொழுது இருக்கிறதை காட்டிலும் கர்த்தர் உன்னை 1000 மடங்கு. அல்லேலூயா. சர்ச் மாத்திரம் இல்லைங்க, நீங்க பெருகணும், உங்க வீடு பெருகணும், கைத்தொழில் பெருகணும். சமாதான வீட்டுக்குள்ள வருமானால் நெக்ஸ்ட் என்னன்னா பெருக்கம். அப்ப பெருக்கம் உண்டாகணுமானா ஆண்டவரே என்னை பெருக பண்ணும், என்னை பெருக பண்ணும் ஜெபிக்கிறத காட்டிலும் என் புருஷன் மனைவிக்குள்ள சமாதானம் தாரும். எங்க குடும்பத்தில் என்ன தாரும்? ரெண்டு பேரும் வாயை மூடி, ரெண்டு பேரும் கையை கட்டி, ரெண்டு பேரும் மௌனமா இருந்து உங்க வீட்டை சமாதானமா வச்சுக்கிட்டீங்கன்னா உங்க வீடு பெருகும். ரெண்டு பேரும் வாயை திறந்தீங்கன்னா உங்க வீடு இடியும். வருஷா வருஷம் வாக்கு தத்தமா பாஸ்டர் நீ பெருகுவாய் பெருகுவாய் பெருகுவாய்னா ஒண்ணும் நடக்காது. நீ பெருகணும்னா உன் வாயை மூடணும்.